ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நம்ம ஞாரா பியாரா ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? பாபா சொல்கிறாங்க, யார் அனைத்திலுமிருந்து ஞாராவாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் பாபாவுக்கு பியாரா ஆக இருக்க முடியும்னு சொல்கிறார். இன்னொன்று, நீங்கள் எல்லாரிடமும் அன்பானவர்களாக இருக்க வேண்டும் என்றால், எல்லோருக்கும் அன்பானவர்களாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் எல்லா விஷயங்களிலிருந்தும் எல்லாரிடமிருந்தும் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம் எல்லாருக்கும் நம்ம பிரியமானவங்களா இருக்கணும்னு. ஆனால் நாம் அவங்களுடைய சுபாவத்தையோ சன்ஸ்காரத்தையோ பார்த்து கொண்டிருந்தோமானால், பிடித்து வைத்து கொண்டிருந்தால் எப்படி நாம் அவங்களுக்கு பிரியமானவர்களாக ஆக முடியும்? ஆக ஒவ்வொரு ஆத்மானுடைய சுபாவ சன்ஸ்காரத்திலிருந்து நாம் விலக வேண்டும். பாபா இதை சொல்ல, ஹர் பாத்துமே ஒவ்வொரு விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். பாபா கூட பாருங்க, உலகத்துக்கே பிரியமானவராக ஏன் இருக்காருன்னா, உலகத்திலிருந்து எல்லா இடமிருந்து அவர் எப்பொழுதுமே விடுபட்டவராக இருக்கின்றார். ஆக நம்ம அன்பானவர்களாக ஆவதற்கான முயற்சியை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நாம் ஞாரா ஆவதற்கான முயற்சியை செய்தாலே போதுமானது. முதல்ல தேகத்திலேருந்து நாம் நேரம் ஆகணும். ஆக தேக இந்திரியங்கள்லேருந்தும் நாம் நேரம் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சன்ஸ்காரத்திலேருந்தும் சுபாவத்திலிருந்தும் நாம் நேரம் ஆக வேண்டும். ஏன்னா எது வரைக்கும் நம்ம நேரம் ஆகலையோ அது வரைக்கும் நம்மளால் அதை மாற்றி அமைப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஆக பாபா சொல்றார், எப்போ நீங்கள் அனைத்து விஷயங்களிலிருந்தும் தேகம் தேக சம்பந்தங்களிலிருந்தும் ஞாரா விடுபட்டவர்களாக ஆகின்றீர்களோ அப்போதான் எனக்கு பியாரா அன்பானவர்களாக ஆகின்றீர்கள் என்று. ஆக பாப் சமமாக ஃபாலோ ஃபாதராக நாம் செய்ய வேண்டும் என்றாலும் இந்த பயிற்சியை நாம், அதாவது ஞாராப்பன் என்பதை நாம் அடிக்கடி செய்ய வேண்டியது அவசியமாக ஆகின்றது. ஆக எதுவரைக்கும் நம்ம ஞாரா ஆகலையோ, அதாவது அலௌகீக ஃபேமிலியாக இருந்தாலும் சரி அல்லது லௌகீக ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நம்ம அலௌகீக தன்மையை கொண்டு வரணும். அதே நேரத்தில் எல்லா சம்பந்தங்களையும் நிபானா கடைபிடிப்பவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். ஆக நாம் நம்மளுடைய பிராமண வாழ்க்கையை சக்சஸ்ஃபுல்லாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்றால் ஞாரா மற்றும் பியாராவாக இருப்பது அவசியமாக இருக்கின்றது.
அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஒவ்வொரு நொடியும் கூட அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் முதல்ல உங்களுடைய கர்மத்திலேருந்தும் நீங்கள் நேராக ஆகுங்க. எப்போ கர்மத்தினுடைய சுமை உங்கள்கிட்ட இருக்குமோ, நீங்கள் கர்மாத்தீத்த நிலை அடையாத வரைக்கும் உங்களால் சர்வகுண சம்பன்னமாக, சோலாக்கலா சம்பூர்ணமாக, சம்பூர்ண நிர்விகாரியாக, மரியாதா புருஷோத்தமாக, அஹிம்சா பரமோ தர்மமாக ஆக முடியாது. ஆக நம்ம சகஜ யோகியாக ஆக வேண்டுமானாலும் சரி, நிரந்தரமான யோகியாக ஆக வேண்டுமானாலும் சரி, கர்ம யோகியாக ஆக வேண்டுமானாலும் சரி, நாம் சகஜ யோகியாக ஆக வேண்டும் ஆனாலும் சரி, ஞாரா ஆவதற்கான பயிற்சியை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இல்லைன்னா நம்ம நிறையா பஹானே பாஜி, சாக்கு போக்குகளை சொல்லுபவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஆக பாபா கஷ்டத்தை மிகவும் சுலபமாக ஆக்கிவிடுகின்றார். நாம் அதற்காகத்தான் வெவ்வேறு விதமான பயிற்சியை நமக்கு கொடுக்கின்றார். ஒன்று, தாமரை மலருக்கு சமமாக இருங்கள், அதாவது நியாரா और பியாராவாக இருங்கள். இன்னொரு முறை ராஜ ரிஷியாக இருங்கள் என்று கூறுகின்றார். ரிஷி என்றாலே, அதுவும் ராஜ ரிஷி என்று கூறும்போது அனைத்து சம்பத்துகளும் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள், அதே நேரத்தில் அதிலிருந்து விடுபட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, நீங்கள் உங்களை நீங்கள் எப்போதுமே மகன் அவஸ்தா, பாபாவுடைய அன்புல மூழ்கக்கூடியவர்களாக இருங்க என்று சொல்லுகின்றார். இன்னொரு இடத்துல பாபா சொல்றாரு, மாஸ்டர் ரச்சதா என்று நினையுங்கள். மாஸ்டர் படைப்போர் என்று நினைத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக நீங்கள் அனைத்து விதமான பாபாவுடைய குணங்களையும் தாரணை செய்பவர்களாக ஆகிவிடுவீர்கள். அது தயா குணமாக இருந்தாலும் சரி, ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடிய குணமானாலும் சரி, மன்னிக்கக்கூடிய குணமாக இருந்தாலும் சரி, நன்றி உணர்வு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த ஞாரா மற்றும் பியாரா என்ற ஸ்திதியினுடைய அனுபவத்தை நமக்குள்ள எப்பொழுதும் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது நல்லது. ஓம் சாந்தி.